சர்ப்ரைஸ். கொஞ்சம் கொஞ்சம் வந்ததே பெரிய விஷயம்.
அந்தி வாங்க, அந்தி வாங்க.
இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
நெருக்கமான ஒரு ஆள் தான்.
எலியா, இதுக்குள்ள ஐபோன் இருக்குன்னு சொன்னீங்க. இல்ல, இது அடுத்தடுத்து பொருட்கள் விட்டுறாங்க.
எந்த நாடா இருக்கும்?
லண்டன், கனடா, பிரான்ஸ் வெயிட்டா தான் இருக்கு. அன்னையாக்கள் வந்து சர்ப்ரைஸா கேக். நன்றி.
நான்
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் வந்து இன்று எனது பிறந்த நாள். நான் கூடுதலாக வந்து இந்த பிறந்த நாளுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறதில்ல, பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதில்ல. என்னத்தை வாழ்க்கையில் பிறந்துட்டோம், அந்த ஒரு நாள் ஒரு ஸ்பெஷலாக இருக்கின்றபடியாக அதாவது அந்த நாளில் வந்து நாங்கள் பிறந்ததுக்கான பயணம் ஏதாவது செய்யணும்னு தான் நினைக்கிறதான். அதுக்காண்டி நீங்கள் போன வீடியோ பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் செய்திருப்போம்னு. ஆனால் என்ன சொல்கிறது, எங்களை சுற்றி இருக்கிற சூழல், எங்களோட நண்பர்கள் எல்லாமே வந்து அந்த நாளை ஒரு சிறப்பாக மாற்றணுமன்றக்காண்டி ஒரு ஒரு ஆயத்தங்கள் எல்லாம் செய்திருந்தவர். அதை வந்து இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே வந்து நானே எதிர்பார்க்கல. மற்றது நான் இப்படியான விஷயங்கள் செய்கிறதுக்கும் விரும்புறையில் இருந்தாலும் அவர்கள் செய்யணுமன்றக்காண்டி செய்திருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து சந்தோஷம். இன்றைய நாள் வந்து அவ்வளவு ஒரு கடினமான ஒரு பிஸியான நாளாக போயிட்டு விடியவே நாங்கள் முல்லைத்தீவு போயிட்டு பிறகு யாழ்ப்பாணம் வந்து அதுக்கு பிறகு நண்பர்கள் எல்லாமே கூப்பிட்டு கேக்கெல்லாம் வெட்டினவர்.
கார் வருது. தெரியாம
அட
நீ சொல்ற செய்யணும்.
ஒரு எப்படி
டேய் டேய் போடுறா டேய்
சர்ப்ரைஸ் போங்கடா போங்கடா, வாங்க வாங்க சர்ப்ரைஸ்.
என்ன செய்ய போறோம்னு தெரியாதா?
இங்கே சப் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
உருட்டு தான்டா நீ.
மூச்சடக்கி டேய்.
கண் தெரியக்கூடாது.
எவ்வளவு டேய் மகா எவ்வளவு எவ்வளவு புளியடி புளியடி.
ஆ ரைட், தெரியா இந்த தெரியுதுடா சர்ப்ரைஸ். சரி, சர்ப்ரைஸா ஏதோ கேக் வெட்டோட கூப்பிட்டாங்க பொடியங்கள்.
கேக்குக்குள்ள என்ன இருக்கலாம் தானே?
ஆ
உண்மையா தெரியாதுல்ல என்ன சொல்ற விட்டுறது
கை கை வைக்க கூடாது.
ஆ தெரியாது.
வெட்ட போறோம்னு தெரியாத உண்மையா?
இப்ப ஐபோனுக்கு சார்ஜர் வைக்கணும் தெரியுமா? சின்ன பட்டி.
சரி, இப்போ இது யார் செய்த வேலை?
ஆ
யார் செய்த?
உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
இங்கே
நீங்க அரசு உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
ஆ அதான் தெரியும். இது இதே
தெரியாத மாதிரி கேக்குறேன்.
இங்கே கேக் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க.
யார் செய்ய ஏற்பாடு? ஆ ஆ ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்.
இந்த கேக் காசு ஆயிரம் ரூபா தாங்க மேம். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா. ஓ
அது
ஐபோன் ஐபோன் காசு ஐபோன்
ஐபோன் காசு அதுக்கு வச்சு ஐபோன் கிடக்கு நடுவில்
டேய் டேய்
உள்ளுக்கு ஐபோன் வச்சிருக்கு.
பட்டிக்கு ஐபோன் என்ன தான் ஃபோன் கடை தரையில உங்களுக்கு நான் எப்போ பண்ணி வச்சுறாங்க.
சத்தியவா? டேய், நான் நானும் வெளிநாட்டுல யாரும் வந்தால் ஃபோன் ஒன்று சொல்லி விடுவோம். இங்கே இல்லையேட்டு பார்த்தா ஐஃபோன் வச்சுக்க குத்தி பார்க்குவா.
ஓ வெட்டு
இங்க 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 இந்த விடத்துக்குலாம் கிடக்கா கவனமா வெட்டு கீறுபட்டு.
இந்த
ஏன்னா இஞ்சத்தை போன் நல்லா இல்லையோ?
ஆ இங்கேருந்தே ஃபோன் வந்து துபாய் ஃபோன் தான் பெறுது.
இஞ்சத்தை போன் நாங்க
மூணு மாதம் ஒரு தான் பெறுது. ரைட், ஓகே, நன்றி.
ஆமா, இதெல்லாம் கட்டி இருந்துச்சுதானே.
மெதுவாக விட்டு ஐபோன் கிடக்கா.
கவனம் மெதுவா.
பா- பாடலையா? பாட்டு பாடலையா? டேய், எல்லாரும் வாங்கடா, எல்லாரும் வாங்க.
இல்ல இல்ல, டேய், வர வேண்டிய ஆட்கள் வரும் வரைக்கும் நாங்க வர மாட்டோம்.
சரி. ஏ
டேய், அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் டேய், அதுக்கெல்லாம் டேய்.
ஆ
அதுக்கெல்லாம் போன் கிடக்கு.
ஃபோன் ஃபோன் மட்டும் போடுமா, கவனம்.
ஒன்றும் இல்லை.
ஏய், கவனம் டேய், வெட்டாத போன.
வாங்க சிவண்ணா, வாங்க வாங்க வாங்க. நீங்க வாங்க,
தம்பி போங்க போங்க போங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
அக்கா வாங்க.
இப்போ சிவாண்ணை விட்டா நிற்கிறோம். நன்றி அண்ணா. கொஞ்சமா
மாமா பாருங்க, மாமா பாருங்க.
வந்த வேற சரியில்லை வேற வேற.
நன்றி. வா வாங்க.
நாடு கொஞ்சம் மேல.
நீங்க ஜோடியா இல்லை வேற ஒன்றும் தனித்தனியாக வாரீங்க வாரீங்க.
டொக் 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 டொக். நிமிந்து வேற, நிமிந்து வேறங்க.
நீங்க தான்
ஆ ஓகே ஓகே.
நீங்களும் அப்படிதான் நிமிந்து எதிர்பார்க்கறாங்க பிழைச்சு.
கொஞ்சம் கொஞ்சம்.
அந்தி வாங்க, அந்தி வாங்க.
ஓகே நன்றி. வாங்கண்ணா, அண்ணா வாங்க.
ம், இது வாங்க, இதை வாங்க, இது விடுங்க.
வாங்கண்ணா, அண்ணா நன்றி கண்ணாங்க. அண்ணா சுகரும்
ஆ இல்லை.
அது அப்புறம் இரண்டு நான் கொடுத்தேன்.
பிரசண்டா? நீங்க வந்ததே பெரிய விஷயம்.
முதல் சாமானா கொடுத்து வரடா.
சுகர் பேஷண்ட் தமிழ் தானே? நன்றி அக்கா, நன்றி.
யாருக்கு?
ஆ ஓகே, நன்றி நன்றி, சந்தோஷம்.
அப்படியே படிக்கிற போங்க.
சரி ஓ நன்றி அண்ணா.
பிள்ளை வாங்க, எல்லாரும் நிப்பமா, எல்லாரும் நிக்கலாமா?
ஓ
கொண்டு கொடுங்க சின்ன
தம்பி உசாந்தன் வாங்க உள்ள.
இல்லை, அவங்கள ஏதோ அறுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
நான் சும்மா வந்து
வந்து
அங்கே வாங்க கொஞ்சம் பேர்.
வாங்கோண்டா. வந்துட்டு திருப்பி ஏன் கல்யாணம் எத்தனை படம் எடுக்க நீங்க போய் எல்லாரும்?
வந்தனாவா அக்கா கூப்பிடுறா.
நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னது அது வேண்டாம், அது அதுக்கு நான் உங்கள்ட்ட வேற இல்லை.
எதிர்பார்க்கல் எல்லாருக்கும் நன்றி. ஆ பாட்டியோட வேம்பா வா. சரி சரி, அதான் அதான் வாரேன். ஏதோ செய்ய போறீங்க, வார. சரி அண்ணா,
இப்படி சிவா கொடுக்க கொடுத்துருச்சு.
ஓகே ஓகே
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி, சந்தோஷம். நன்றி அக்கா, நன்றி நன்றி.
வணக்கம், உங்களை நாங்கள் இன்றைக்கு சந்திக்கிறோம்.
வணக்கம். தெரியும் இனித்தான் சம்பவங்கள் இனி இருக்குன்னு தெரியும்.
உங்க
சூரியன் இதுக்கு ஃபோன் வச்சு நாங்க வெட்டிட்டீங்களா?
பேரு சொல்லுங்க. சாப்பாடு சுட சுட இருக்கு, போய் சாப்பிட சொல்லு.
ஆ சரி, சாப்பாடு எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு கீழே அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
அது கதை இல்ல, சரியா? நீங்க
ஆட்ட கணக்கில் முதல் கேள்வி
சாப்பிடுங்கடா.
நாங்க வந்து இப்படி ஒரு டெலிவரி என்ன இடத்துல வந்ததாடா அதுல இருந்து வந்திருக்கிறோம்.
Surprise delivery.
சரியா? உங்களுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
இந்த வாசல் வரை ஒரு ஆள் கொண்டாடுறேன் சர்ப்ரைஸ் டெலிவரி.
இல்ல உங்க அதான் எங்க உதவியாக்கள் எல்லாம் அஞ்சு பேர் வேலைக்கு நிக்கிறாங்க உங்கள்ட்ட.
சரி சரி சரி.
சரியா? உங்களுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கு ஒரு பிறந்திருக்கிறோம். கிள இல்ல அது சொல்லக்கூடாது, அது சொல்ல
எத்தனை எத்தனை வயசாச்சு உங்களுக்கு? சரி, உங்களுக்கு ஒரு அளவான இது ஒன்று கிடைச்சிருக்கு, இது யார் தந்தன்னு சொல்லுவீங்களா?
இது வந்து நண்பர்கள்லாம் தந்திருப்பேன் நினைக்கிறேன்.
அதுதான் தவறு.
தவறான விஷயம்.
நண்பர்களை நம்ப கூடாது.
நம்புறீங்களோ?
ஆ
அப்படி என்ன நம்புறீங்களோ?
இல்ல, நாங்க இந்த கேக் வாங்கிட்டு இருப்போமோ?
ரவுண்டா கேட்டிருப்பார்.
அது உனக்கு
இல்ல இல்ல,
ஆனா இவங்க கட்டாயம் பொடியங்கள்லாம் செய்திருப்பாங்க.
இங்க இங்க உள்ளூர் உள்ளூர்
இது உள்ளூர் அணி பயணி.
டேய் சும்மா பதைக்காயடா
உள்ளூர் உள்ளூர் இல்ல உள்ளூர் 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 உள்ளூர்ல எந்த நாள் சொன்னது.
இதை அடுத்து சாப்பிடுறீங்க.
உள்ள இருந்து.
தான் வந்து நேர சமூகம் அளிச்சு உங்களை வாழ்த்த முடியாதா?
ஆ
டேய் பொறுங்கடா, இதை விடுங்கடா. டேய் அத காய்ச்ச முடிக்கிறது.
ஒண்ணு ஒண்ணு நான் அலசுனா கூட என்ன
டேய் ஆ ஆ கொடு.
சரி சரி. ஆ ம்
உடனே உடனே கதை மாதிரி மாத்துறீங்களா?
சரியா? உள்ளூர்ல இருந்து ஒரு ஆள் தான் நேர வந்து உங்களை வாழ்த்த முடியாதுன்னு சொல்லி கொடுத்து விட்டது உங்களுக்கு.
ஓ ம் எலி எலியா எலியெல்லாம் தானா?
உங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு ஆள் தான்.
யாருன்னு சொல்லுங்க பாருங்க.
அதை கொடுப்போமா?
சரிங்க.
ஆ
சொன்ன ஒரு இன்னும் ஒன்று இருக்கு, அதுல பார்த்தா கண்டுபிடிக்கலாம்.
என்ன பண்ண என்ன இருக்கு?
இது வந்து ஆ இதுக்கு இதுக்குள்ள ஐபோன் இருக்குன்னு சொன்னீங்க.
இதை இதை சொன்னீங்கன்னா தான் அது தருவோம்.
இல்ல என்னடா
ஐயோ,
உருண்டி குடிக்கல நீ. என்ன உடைச்சு போட்டீங்க?
பல லட்சம் பெறுமதியான இல்ல இல்ல பல லட்சம் பெறுமதியான போனை குத்தி விட அலஸ்டீன்.
ஒரு ஐபோனும் இல்ல இல்ல இல்ல.
டிஸ்பிளே வாண்டியும் இல்ல, அது தெரியும்.
ஓகே, இப்போ தமிழ் ப்ரோஸ் தெளிவில் இருந்து இப்போ வந்திருக்கோம்.
வந்துருக்கிறீங்க.
என்ன அது ரோலக்ஸ் பேக்கரி இது வேற.
அவன் எவ்வளவு காசு உனக்கு பேர் சொல்றதுக்கு?
இப்போ என்னண்டா இல்லை, எங்கட பொடியங்க எல்லாம் இந்த முன்பக்கம் வந்து நிற்க வேணும்,
ஓ
நீங்க இந்த பக்கம் வாங்க, அலெக்ஸ் அந்த பக்கம் நில்லுங்க.
பார்க்கணும். இதே பார்க்க கூட முதல்ல.
நீ இந்த பின்னுக்கு இருந்து பிரி,
ஆ அப்படி இந்த கிளி.
இப்போ இப்போ இந்த
ஆ
ஆ
இல்லை,
பின்னுக்கு இருந்து பிரி.
நாங்க இப்படி பிடிக்கிறோம்
அது முதல்
நாங்க
சரிதானே?
ஆ ஆ
இப்படி இப்படி
அதுக்கு முதல்ல எந்த எந்த சர்ப்ரைஸ் இல்லை. தமிழ் தமிழ் ப்ரோஸுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறார்.
ஏன் அது எடுக்கிற அடுக்கிறாங்க பாருங்க.
அண்ணா அந்த அவனுக்கு
உங்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறேன்.
சே ஏய் போங்கடா.
உண்மையா தான்
டேய் ஏய் குழப்பாதீங்கடா குழப்பாதீங்கடா.
உண்மையா இல்ல
சரி இந்தா நீ இதை கிளி.
இல்லை, உண்மைக்கு அனுப்பியிருக்கோம். இல்லை இல்லை, இது உண்மையாக கூட ஆள் அனுப்பியிருக்கிறோம்.
வீட்ட
அனுப்பி ஒரு ஆள்.
ஆனா பார்த்தா அப்புறம் தெரியும்.
அங்க அண்ணா கலிசு அண்ணா அப்ப
இல்லை, இது ஒரு கேர்ள் ஒரு ஆள், பெண் ஒரு ஆள்.
போடாடி.
உண்மையா
உண்மையா உண்மையா?
அண்ணா ஆதி படம் பார்த்தீங்களா? ஆதி படம்
டேய் நாங்க சொல்றோம், இவன் சொல்றான்ல பாத்தி, நாங்க சொன்னா
டேய்
சத்தியமா சொல்றேன், நேற்று தான் அந்த போன் வந்தது.
வதைக்கிறேன்னு சொல்லுவேன்.
அண்ணா ஆதி படம் பார்த்தீங்களா?
சப்ஸ்கிரைபர் யாராவது
ஆதி படம் விஜய் படம்
இல்ல
அவர் பார்த்துட்டு
வந்து
இல்ல.
வா.
இங்க அவங்க இங்க பாருங்க, பெரிய தொகுதி.
டேய் அடுத்த அடுத்தடுத்து பொருட்கள் விட்டுறாங்க.
சரி, நான் முன்னணி அலைஞ்ச
சரி, இப்போ சும்மா
ஆ
பின்பக்கத்தால
நார்மலாக இப்போ முதல் உடைப்போம், உடைச்சா அப்புறம் யாருன்னு பார்ப்போம்.
நீங்களாம் முன்னுக்கு வாங்க.
கொஞ்சம்
உட உடஞ்சா அப்புறம் யாருன்னு பாப்போம்.
அப்படியே வச்சு விட போகணுமா?
நீங்கள் உடைங்க, நம்ம பின்னுக்கு பார்க்க, முன்னுக்கு பார்க்க
ஆ
நாங்க பாக்கணுமே.
நாங்கள் எல்லாரும் பார்க்கணும். நீங்கள் ஒரு தான்
ஓ
நீங்க உடைய முன்பக்கத்தால
பார்க்கணும்.
கிளி கிளி கிளி
பொடியல்.
இல்ல இது எது எந்த பக்கம் இருக்கு?
இது முன்பக்கம், இதுதான் பிரேம் முன்பக்கம்.
இது முன்பக்கம், இது பின்பக்கம்.
நீங்க பின்பக்கத்தால பிரிச்சு விடுங்க.
முன்பக்கம் முன்பக்கம்
சரி, ஓகே
சரியா வெயிட்டோட நிக்கிறாப்பா.
போடா.
முன்பக்கத்தை கிளி என்ன?
ஓகே.
ஆனா எட்டி பார்க்க கூட அழைச்சிருக்காங்க.
எட்டி பார்க்க கூடாது.
டேய் டேய் சொல்லுங்கடா என்னன்னு. டேய்
யாரு
காட்டு காட்டுடா என்ன காட்டுடா.
ஐயோ, அதை காட்டாதேங்கோ, அதை காட்டாதேங்கோ.
நடக்காத காரியமே.
அலசுனா இப்படி
இந்த ஒரு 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 நான் நான் சொல்லுவா நான் சொல்லுவா ஒரு எந்த மூஞ்சியை வெட்டி கீழே சிக்ஸ் பேக்ஸ் போட்டிருப்பாங்க.
சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, அது இல்ல அது இல்ல.
அவ
அது இல்ல அது இல்ல.
போட்டா பரவாயில்ல.
அட இது ஒரு பொம்பளை பிள்ளை அந்த உண்மையை தந்தேன்.
சொல்லுங்கடா
இது உண்மையா இவர் தான்.
என்னன்னு சொல்லுங்கடா.
இது அவர்தான், இது வேறயா?
காட்டுங்கடா. டேய்
இதுவும் அவர்தான், இதுவும் அவர்தான்.
அது கிடக்கு சங்கத்து
சங்கத்தின் தூணே, சரித்திரம் படைக்க வந்த ஆணை.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Alasteen Rock.
சரி பாப்போம் என்னன்னு பாப்போம்டா.
காட்டுவோமா?
அண்ணா
பார்க்க போறியா? அப்ப அது அதாரம் தானே சொல்லாது.
சத்தியமா எனக்கு ஐடியாவே இல்லை.
அப்ப வேண்டாம், இதை கொண்டு போ.
சொல்லுங்க வா, வதைக்காதீங்க. இல்லை தலையெல்லாம் சுத்துது.
வெளியுது வெளியுது.
ஆ
நான் பார்த்து நிக்கிறேன் அவ்வளோ நேரம்.
முதல்ல டீயை கொடு.
ஆ
முதல்ல அவங்க பார்க்க நிக்கிறான்டா.
மல்டா திரும்ப மூத்த பாப்போம் மூத்த பாப்போம்.
திருப்பு திரு திருப்பு திருப்பு வா
மனம் உடைஞ்சு போக கூடாது அலசி.
மெதுவா மெதுவா மெதுவா.
திருப்புங்களா.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க,
கண்ணை திரா கூட
சரியா?
கண்ணை மூடுங்க.
ஐயா
நீங்கள் இல்ல இல்ல நீங்கள் ஜிம்முக்கு போறேன் டயட் எடுத்து சொல்லி கொண்டு தெரியுங்க தெரியும்.
இது நடக்காதுடா.
அது நடக்காதா?
இப்படி உடம்பு எடுக்கிறோம், தூக்க வேண்டிய தூக்குறோம்.
தெரியும் நான் எடுக்க வேண்டிய உடம்பு இதுதான். அடுத்த
ஆனா அந்த உடம்பு இதான்.
மோட்டிவேஷன்.
இவரா
இல்ல எடுக்க வேண்டிய உடம்பு இதுதான், இருக்கிற உடம்பு இது.
இல்ல இனி நீங்க ஒரு முடிய பார்த்து இதை பார்த்து சரி இன்றைக்கு நான் போகணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது உங்களை எப்படி பார்க்கணும் நாங்கள்?
தமிழ் ப்ரோஸ் தமிழ் ப்ரோஸ் மோட்டிவேட்டடா படுக்கைக்க மேல கண்ணுக்கு தெரியுற மாதிரி இதை கொழுகி வச்சுக்கிறான்.
சரிங்க.
அதாட்ட தலையடா.
நன்றி நன்றி நன்றி.
இதை கூட அலசி
டேய் அதாட்ட தலை.
சரி அடுத்த கிஃப்ட்
டேய் அதுக்குள்ள ஒன்றுமே இல்லடா,
இல்ல இல்ல
என்ன வேற
என்ன கிஃப்ட் சொல்லுங்க. என்ன இல்ல
ஒன்றுமே இல்லடா. இது
ஒன்றும் இல்லை,
இருக்கு இருக்கு.
இது கேக் மூடி வந்த பட்டி.
அது வெள்ளை.
அந்த இதை கொண்டு அஞ்சு அது அதான் அதான்.
இல்ல இது இது இதுக்கு கொஞ்சம் இல்ல இது வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று சரியா? இது உங்களுக்கு ஒரு நாட்டுல இருந்து வந்தா எந்த நாடா இருக்கும்?
இது நீங்க படுக்கிற பெட்டுக்கு முன்னால
ஆ
எந்த நாடா இருக்கும்?
London, Canada, France.
எந்த
லண்டன் கனடா பிரான்ஸ்
இது படு
இலங்கை நாடு இல்லையோ?
ஆ
தலைவர், இது நீங்க படுக்கிற பெட்டுக்கு முன்னால பார்த்துட்டு அப்புறம் ஒழும்பி
இலங்கை இதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
கட்ட கட்ட இந்த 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 மோட்டிவேஷனை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெல்றோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
அது வந்துடுவாப்பா.
என்னத்த என்னத்த வெளில போறீங்க?
அடுத்த அடுத்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அதை கூட அதை கூட
இல்ல இது வந்து உங்களுக்கு அண்டி ஒரு அன்பு பெருசண்டு சரியா?
ஆ ஆ
யார் தந்திருப்பான்னு சொல்லுங்க.
யார் தந்துருப்பீங்க? எந்த நாட்டுல தான் வந்திருக்கேன்?
டொலர்ஸா பவுன்ஸா?
ஆ அது சொல்ல மாட்டேன்.
டொலர்ஸா பவுன்ஸ்
யூரோ யூரோ
ஆ சொல்ல மாட்டேன், நீ கண்டுபிடிக்கணும்.
சொல்றா. லண்டன், கனடா, பிரான்ஸ்.
இல்ல
மூணே மூணு தெரியுதா இருக்கு உங்களுக்கு. அது கூட கூட சொன்னா தர மாட்டாங்க.
ஓ இல்லாட்டா என்ன
ஏன் முழு நாட்டையும் சொல்லுவோம்.
ஆ
சங்கத்துக்கு இல்ல.
கனடா. டேய் சொல்லுடா.
கனடா இல்ல.
அப்ப பிரான்ஸ்.
கனடா இல்ல.
சரி நீ ஆளுட பேரை சொல்லி நான் இலங்கை
ஏன் இலங்கையில இருந்து உங்களுக்கு தெரியல? அது இது
அதானே
இலங்கையிலேருந்து கவர் தர மாட்டாங்க.
இது உசாத்தனடா வந்தேன் உங்களுக்கு.
நெஞ்சு வெடிக்குது.
சொல்லுங்க, இது யாருண்டு?
நீ வருவா தானே?
ஒரு குழு தரடா.
ஆ
உங்கள்கிட்ட பிறந்தானா அவர்கிட்டையும் பிறந்தனார்.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த அண்ணா
அது எந்த எந்த சொன்னதான் பேர் தான் தருவோமே.
பேருண்டா அந்த அண்ணா வடிவா எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் நான் ஒரு ஷூட்டுக்கு போயிட்டு வரைக்கும் அடிச்சு காய்ச்சவர். அவருக்கு ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு. சுவிஸ்ல இருந்து அந்த ஜோன்சன் என்ற ஒரு ஆள் காய்ச்சவர். அவரா?
சொன்னவரா?
அவர் வந்து அவர் சொன்னவர் வந்து முப்பதாம் தேதி எந்த பர்த்டே தான் உங்களோட பர்த்டேண்டு என்று சொன்னவர்.
இல்லதான். ஆ
இங்கே கட்டாயம் பாரண்டவர்.
அப்ப அவரா இருக்காது, வந்து அவர் வந்து
அவர் இருக்காரு.
அதான் யாராங்க சொன்னாதான் தருவேன். நாங்க நம்ம கொடுப்போமா நாங்க?
இங்க இங்க
இதுல வச்சு பாக்குறா காட்டு.
ஆ சுவிஸ்ல இருந்து ஜோன்சன் அண்ணா கொண்டு தந்து விட்டா சரியா?
பவுன்ஸா?
இது ஒரு தொகை இருக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்லி அன்பு பெருசுன்னு சொல்லி தந்தவர்.
ஏடிஎம் கார்டு
நன்றி.
தண்டை பிறந்த நாளும் கூட பிறந்த நாளா?
வெயிட்டா தான் இருக்கு.
நண்பர்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டோம்.
இந்தா கொண்டே வேண்டும். எல்லாம் பிறகு இன்றைக்கு இரவு எல்லாருக்கும் இங்க பாட்டி இருக்கு. வடிவா வயிறு நிறைய சாப்பிடுங்க சரியா?
அது உங்கடையா? இது உங்கடையா?
நன்றி அண்ணாவுக்கு நன்றி. மற்றது கேக் நீங்கள்
கேக் யாரு இப்ப முதலாவது கேட்கிறாருன்னு மட்டும் நீங்க முதலாவது கேக் யாரோட வெட்டினீங்க?
கேக் கட்டாயம் நண்பர்கள்லாம் செய்திருப்பாங்க.
இல்ல இல்ல நாங்கள் இல்ல.
ஆ முதலாவது கேக் இங்கே தான் பட்டுறேன்.
முழு தரவா?
ஓ
இல்லை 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 இல்லை. சரி நன்றி எல்லாருக்கும் நன்றி.
பீச் பீச் மைக்கு கிட்ட போ.
இது ஏன்
கட்டிப்புடுறா.
இல்ல இல்ல சின்ன இல்ல சின்ன வந்து
அப்படிலாம் பிடிக்க முடியாது. நீ ஒண்ணும் தெரியாம பிடிக்க முடியாது.
எங்க ஜிதி எங்கே போகுது?
ஆ அவங்க ஏதோ பாட்டு பாடுறாங்க. பாட்டை பாடுங்களா?
டடடன் டடன் டன் டடன் டன் டன்.
சரி இந்த மியூசிக் தெரிஞ்சாங்களே இந்த பாட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணிருக்காங்க ஏன் இந்த பாட்டு படிக்க முடியும்?
அப்படியாவது இல்ல இல்ல டேய், அப்படியாவது ஏதாவது நல்லா நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு பிறந்த நாளுக்குள்ளே அது கிடக்கட்டும்.
சரி உங்களை கொமெண்ட்டை பார்த்துட்டாலும் தன் வாழ்க்கையில
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சாம் ஆண்டு குறைய பிச்சு கொண்டு கொட்டுது.
என்னது
மழை டேய், மழை கொண்டு
அஷ்டம சனி மறையுது.
சரி நன்றி எல்லாருக்கும் நன்றி, சந்தோஷம்.
கேக் நாங்க வெட்டலையா?
எதிர்பார்க்க ஆ
ஓகே, கேக் நான் தானே.
நான் நான் வாங்க நான் வாங்க.
வண்டி வண்டி மட்டும்.
ப்ளூடூத்
நன்றி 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 நன்றி. உனக்கு கைதற தேவையில்லை. இவங்க விடிய போட்டோ கேட்க நெச்சன் ஏதோ இடக்கு முடக்கா செய்ய போறான்னு. நன்றி அண்ணா.
நன்றி சொல்லி பிரிக்காங்க.
கட்டாயம்.
அதான் டயட் விட்டு
சரி இந்த கேக் என்ன செய்யற?
கேக் யாரு தந்தது தெரியுமா?
அது வெட்டி வெட்டுங்கண்ணா, வெட்டினா தானே சாப்பிடலாம். வெட்டாம என்ன விசிறி
அவன் வெட்டிட்டு போது
சரி எல்லா அன்புக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
வெட்டி ஆகலை.
காலில் விழுந்து கும்பிடுறேன். அப்படியா?
சரி ஓகே. நான் பொடியங்கள் கேக் அரேஞ்ச் பண்ணி நம்ப நம்பினான். ஆனால் அவங்கள அரேஞ்ச் பண்ணல. சிவான கனடாலேருந்து சிவானை அரேஞ்ச் பண்ணிக்கிறான். நன்றி அண்ணா. நான் உடனே அவர்கிட்ட பேர் நான் சொன்னான்.
லண்டன்ல இருந்து வாங்க.
ஆ ஐயோ ஆ இல்லை லண்டன்லேருந்து சிவானை அரேஞ்ச் பண்ணிக்கிறார்.
ஐயோ
நன்றி. ரைட் சரி.
நாங்க வந்ததை போனாங்க கடை பூட்டு மழை இல்லையோ.
ஆ ஆ சரி இப்போ இப்போ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்.
டே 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 டே
வாசல் எல்லாம் கொண்டு போ.
இல்ல சிவானுக்கு பிரேம காட்டுக்கோ
அது காட்டக்கூடாது, அது காட்டக்கூடாது, காட்டக்கூடாது.
காட்டு காட்டே காட்டு.
வாழ்க்கைய.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அண்ணன் சரி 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 இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி வரணும்.
இது ரியல் வரணும். இது ரியல் தான் என்னது இது ஒட்டி இருக்கிறாங்க.
ஒரு ஒரு
என்ன இது கதை? இப்படி வரணுமா? அது
ஓ அடுத்த வருஷம் பாருங்க.
வருவோம், அடுத்த வருஷம் வருவோம். சரியா?
அந்த புள்ள அப்படி சொல்லிருக்கு
சேலஞ்ச்.
good luck good luck good luck.
அண்ணன். அண்ணன் அந்த புள்ள அப்படி சொல்லி இப்படி வந்தா தான் மிச்சம் மிச்சம் பேச்சுக்கே இடம் இருக்கும்.
ஆ ஆனா ஒரு அளவு ஒரு அளவு ஒரு அளவு சேப்புக்கு வந்துட்டேன்.
சரியடா. சரி ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, நீங்க வெயிட் பண்றாங்களா உங்களை படியல் பாவம்.
சரி ஓகே ஓகே. அடுத்ததாக வந்து இங்கால நன்றி. இங்கால வந்து அன்னையாகிட்ட வந்திருக்கிறோம். ரைட்.
அண்ணா அடிக்கணும் அண்ணா.
அங்கால கார்ல இல்லை நினைச்சிட்டாங்க. நன்றி நன்றி நன்றி.
பின்னுக்கு பின்னுக்கு அடிச்சா பின்னுக்கு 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 பின்னுக்கு
கீழே வச்சிடுங்க அடிச்சானா.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
இங்க வேணும்.
நன்றி நன்றியை வார்த்தை காட்டாது.
பாடியில வைக்கணும் வேண்டாம்.
இங்க வேற என்ன?
ரெண்டு பேர் சரியா இல்லை.
வாங்கண்ணா வாங்கண்ணா. இங்கால வந்து அன்னையாக்கள் வந்து சர்ப்ரைஸா கேக். நன்றி.
நான் தான்டா தீத்தணும்.
நாங்களா
நான் தீத்தணும்.
ரெண்டு பேரும் ஆ நான்
லொக்கு பீஸா இது.
அண்ணா வீடியோ இருபது இருபது வருஷம் வீடியோ வரணும் அண்ணே.
உண்மையாவா?
கொஞ்சம் மினக்கணும். இருபது வருஷம் வீடியோ வரணும் இல்ல, அதான் பிரச்சனை. அதான் மினக்கட வைக்கிறான்.
கோட் சூட்டோட வந்துட்டு வீட்டை தைச்சது கிடக்கு.
சரி, நன்றி அண்ணா, நன்றி. Okay Okay.
Thank you thank you.
YouTube லோகோலே இந்த கேக் கிடக்கு.
வா, அவன்கிட்ட கொடுத்துருவா.
நான் தான் தீத்தானோ.
வச்சு செய்கிறேன்.
அவனை பார்சல் பண்ணி கொடுங்க கேட்க.
இல்ல எல்லாம் சேர்ந்து தான் கேட்கிறாரு.
ஓ
சரி, ஏதாவது கதைகள்டா.
போன முறை நாங்கள் எல்லாம்
எல்லா ஆளை தப்பிச்சிட்டேன். நன்றி நன்றி எல்லாருக்குமே நன்றி. எதிர்பார்க்காம இந்த தருணங்கள்ல இதுல
எத்தனை நன்றி சொல். இல்ல இல்ல இல்ல
இது இது வந்து இதுக்கு முதல் ஒரு இடத்துல தந்தது, அதை தூக்கி இதுல வச்சு தாரான்.
அந்த மனசை பேடுறேன்.
பாட்டி வேணாவா?
வேணாம், சத்தியமா வேணாம்.
வேணாவா? சத்தியம் சத்தியமா பாட்டி வேண்டாம்.
வேணாம். நீங்க கேக் வெட்டினது பெரிய விஷயம்.
உங்களுக்கு என்ன பாட்டி வேணும்? என்ன பாட்டி வேணும் உங்களுக்கு? என்ன பாட்டு?
இந்த கேக் கிடக்கு தான்.
கேக்குறாங்க சாப்பிடுகிறோம்.
ரைட், நான் கேட்க சார்.
ஆனால் இப்படி இப்படிதான் முதல் சொல்லுவாங்களா? ஆனால் அப்படி இல்லை, இப்போ அடுத்ததான் பாட்டி தான். பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நடந்தன்றது. நான் சற்றுமே வந்து எதிர்பார்க்கல இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து.